ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். எல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது என்றான். இது எல்லாமே எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது என்றான். யாக்கோபு இப்படி சொல்லி புலம்புகிறார். எல்லாமே ஏன் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது? ஏனென்றால் எகிப்திற்கு தானியம் வாங்க சென்ற அவனுடைய பிள்ளைகள் சிமியோனை பணயமாக வைத்துவிட்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது சிமியோனை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் பென்யமீனை அழைத்து போக வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஏற்கனவே யோசேப்பை அவன் தொலைத்து யோசேப்புக்காக அவன் வருந்தி கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. இப்படி ஒன்றன்பின் ஒன்றாக அவனுக்கு துன்பங்கள் வருகிற ஒரு சூழ்நிலையை அவன் உணர்ந்து அவன் சொல்லுகிறான், எல்லாமே எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது. அருமையானவர்களே, இதே போல நீங்களும் புலம்புகிறவர்களாக இருக்கலாம். ஏன் எல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது? இப்படிப்பட்ட சோதனைகள் எனக்கு ஏன் வருகிறது? என் வாழ்க்கையில் ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்? எனக்கு இப்படி நடப்பதற்கு காரணம் என்ன? இப்படி ஏராளமான கேள்விகளும் புலம்பல்களும் கண்ணீரும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ரோமர் 8:28 அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். உலக பிரகாரமாக ஒரு காரியம் சொல்வார்கள், எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லி. எனவே உங்களுடைய வாழ்விலே நடக்கிற காரியங்கள் நன்மைக்கானவைகள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே யாக்கோபு புலம்புகிறார். ஆனால் பின்னால் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஆதியாகமம் 48ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனத்தில் இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, இதோ உன் சந்ததியையும் காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார் என்று சொல்லி பூரிக்கிறார், ஆனந்தமடைகிறார். பாருங்க, முதல்ல புலம்புறார், ஏன் எனக்கு இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே சொல்கிறாரு, உன்னை காண்பேன் என்று நான் நினைக்கல, உன்னை பார்ப்பேன்னு கூட நான் நினச்சி பார்க்கல, ஆனால் உன்னையும் நான் திரும்ப பார்த்துட்டேன், உன் பிள்ளைகளையும் நான் பார்த்துட்டேன் பாரு அப்படின்னு சொல்லி இங்கே சந்தோஷம் அடைவதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, சங்கீதம் 30:11 சொல்லுகிறது, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர் என்று சொல்லி சங்கீதக்காரர் சொல்கிறார். அருமையானவர்களே, இங்கே யாக்கோபை போல நீங்கள் புலம்புகிறவர்களாக இருக்கிறீர்களா?
உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும். எப்படி யாக்கோபுடைய வாழ்க்கையில் அவருடைய புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறினதோ, அதே போல தேவன் உங்களை சந்தோஷத்தினால் நிரப்புவார். அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறினது. யோவான் 16:20 சொல்கிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி. எனவே அவர்களை துக்கத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, புலம்பலோடு இருப்பீர்கள் என்று சொன்னால் எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு நன்மையை வைத்திருக்கிறார் என்று சொல்லி விசுவாசித்து அவருடைய கையிலே நீங்கள் உங்களை ஒப்படைத்து விடுங்கள். ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே நான் என்னை ஒப்படைக்கிறேன், உம்முடைய சித்தத்தின்படி நடத்தும் என்று சொல்லி நீங்கள் அவரை பற்றி கொள்வீர்கள் என்று சொன்னால் அவர் நன்மைக்கு ஏதுவாக நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார், உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.